திடீரென இணையதளத்தில் வைரலாகும் திருமாவளவன் அவர்களுடைய பழைய வீடியோ, அதிர்ச்சியில் உறைந்த விசிகவினர். பின்ன இருக்காதா? இந்திய வரலாற்றில் எந்த ஒரு பிரதமரும் கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டதே கிடையாது. முதன்முறையாக நம்ம மோடி அவர்கள் கூட ஆர்சி கிறிஸ்தவர்கள் நடத்தின கிறிஸ்துமஸ் விழாவில் நேற்று டெல்லியில கலந்து கொண்டு கிறிஸ்தவர்களை சிறப்பித்திருக்கின்றார். விழாவை சிறப்பாக கொண்டாடி இருக்கின்றார். இப்படி சிறுபான்மைக்கு எதிராக இருக்கக்கூடிய தலைவர் மோடி அப்படின்னு சொல்லுகின்ற தலைவரே வந்து கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டு அந்த மக்களை சிறப்பிக்கின்ற இந்த தருணத்தில் திடீரென திருமாவளவனுக்கு எதிராக இது போன்ற ஒரு வீடியோ வைரலானா எப்படி விசிகவினர் ஏற்றுக்கொள்வார்கள்? அதிலும் திருமாவளவனுக்கு என்ன அடையாளம்? சிறுபான்மையருக்கு இவர் மட்டும்தான் பாதுகாவலர், மற்ற எல்லா தலைவரை விட அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிற இந்த தருணத்தில் அவருக்கு எதிராகவே இப்படி ஒரு வீடியோ வைரல் ஆகுது. அதுலேயும் நாளைக்கு கிறிஸ்துமஸ், இந்த தருணத்தில் இப்படி ஒரு வீடியோ வைரல் ஆகுது விசிகவினருக்கு வயிற்றை கலக்கிற மாதிரி தானே இருக்கும். அப்படி ஒரு வீடியோ தான் இணையதளத்தில் வைரல் ஆகி கொண்டு இருக்குதுங்க. யார் வைரல் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல. இது போன்ற பழைய வீடியோ எங்கே வச்சிருந்தாங்கன்னு தெரியல. ஆனால் விசிகவினரை பொறுத்த வரைக்கும் நம்பாதீங்கோ நம்பாதீங்கோ, இது ஏஐ தொழில்நுட்பம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலமாக திருமாவளவன் போன்றே பேசியிருக்கிறாங்கோ, இது உண்மை கிடையாது அப்படின்ற அளவுக்கு விசிகவினர் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற அளவுக்கு ஒரு பழைய வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குது. நிச்சயமாக நீங்க பார்த்தா கூட அதிர்ச்சி அடைந்து விடுவீர்கள். ஏன்னா இது போன்றது திருமாவளவன் இந்த அரசியல் வரலாற்றில் இதுவரைக்கும் பேசினதே கிடையாது. அப்படி பேசியிருக்கிறாரு. எனக்கே அதிர்ச்சியா இருந்தது. அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேன். ரெண்டாவது, இப்போதெல்லாம் அமித்ஷாக்கு எதிராக இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்களும் நம்முடைய அம்பேத்கர் அவர்களை அவமதித்து விட்டார் அமித்ஷா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் நடக்கின்ற பொழுதுதான் அமித்ஷாக்கு எதிராக போராட்டம் நடந்தது. அடிதடியும் ஆட்சி, பாஜக 2 எம்பிகளுடைய மண்டையும் உடைஞ்சது. ஆனாலும் இன்றைக்கும் விடாம வந்து அமித்ஷாவுக்கு எதிராக இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க போராட்டம் நடத்தி கொண்டே இருக்கின்றார்கள். இண்டி கூட்டணியிலே மம்தா பானர்ஜி இருந்தாலும் அந்த கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தல. ஆனால் மற்றவங்க அத்தனை பேருமே வந்து தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக? அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தானா, இல்லை இதற்குள்ள வேற ஏதாவது ஒரு அரசியல் இருக்குதா? அதையும் சேர்த்தே பார்க்க போறோங்க. அதையெல்லாம் தாண்டி விசிகா 25 இடங்கள் கொடுக்கணும் திமுக அப்படின்னு சொல்லிட்டு வன்னியரசு அவர்கள் கோரிக்கை வைக்கிறார். ஆனால் திடீரென திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன சொல்றாரு? நாங்கள் திமுக கிட்ட 25 இடங்கள் கொடுத்தாதான் கூட்டணியில் இருப்போம் அப்படின்னு எந்தவித நிர்பந்தமும் நிர்பந்திக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஒரு பக்கம் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து 25 தொகுதி கேட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்றதும், இன்னொரு பக்கம் நாங்கள் நிர்பந்திக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதும் என்ன மாதிரியான அரசியல்? இதுக்குள்ள இருக்கக்கூடிய உள்குத்து என்ன? எல்லாவற்றையும் நாம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோங்க.
முதல்ல திருமாவளவன் அவர்கள் கடந்த காலங்களில் கிறித்துவத்துக்கு எதிராக எப்படி பேசியிருக்காருன்னு பாருங்களேன். இதுதான் இணையதளத்தை கலக்கி கொண்டு இருக்கிறதுங்க.
ஒரு இணையான அரசு, the parallel government, ஒரு இணையான அரசு இந்தியாவில் நடக்கிறது என்றால் அது கிறிஸ்தவ திருச்சபை நிர்வாகம். அவ்வளவு பெரிய சொத்துக்களை கொண்ட திருச்சபை நிர்வாகம் யாருக்குமே பதில் சொல்லக்கூடிய இடத்தில் இல்லை. யாரும் கேள்வி கேட்க முடியாது, யாரும் பதில் சொல்ல முடியாது. அங்கே மக்களாக இருப்பவர்களில் 80% பேர் யார்? இளிச்சவாய தலித்துகள். இவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் அல்லேலூயா அல்லேலூயா, இயேசு ஜீவிக்கிறார், இயேசு வருகிறார், ஆண்டவர் நம்மை ரட்சிப்பார் என்பதை தவிர இவர்களுக்கு வேற எதுவும் தெரியாது. இவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் வறுமை நீங்க வேண்டுமானால், வருத்தம் போக்க வேண்டுமானால் இயேசுவை போய் சேர வேண்டும், அவ்வளவுதான். அன்னை மாதாவும் இயேசு கிறிஸ்துவும் தான் இவர்களுக்கு தெரியும். இயேசுவின் பெயரால் எத்தனை லட்சம் கோடி இந்தியாவுக்கு வருகிறது அவர்களுக்கு தெரியாது. இயேசுவின் பெயரால் எத்தனை கோடி, எத்தனை லட்சம் கோடி இங்கே வரவு செலவு கணக்கு பார்க்கப்படுகிறது அவர்களுக்கு தெரியாது. அதை பற்றி அவர்களுக்கு கவலையே இல்லை. பைபிள் ஒன்று போதும், கையில் எடுத்து வைத்துக் கொள்வார்கள். கண்ணீர் விட்டு கதறி கதறி அழுது அழுது ஜெபம் செய்வார்கள், அவ்வளவுதான். ஜெபம் செய்வதற்கென்றே இருக்கிற ஆட்டு மந்தைகளைப் போல தலித் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள்.
திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு? கிறித்துவர்கள் ஒரு போட்டி அரசாங்கமே நடத்துகின்றார்கள். இப்ப மோடி வந்து பிரதமராக இருக்கிறாரு. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் வரி செலுத்துகின்றார்கள். அந்த வரியை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு மோடி அவர்கள் அரசாங்கத்தை நடத்துகின்றார். ஆனால் கிறித்துவர்களை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் தலித்து மக்களை ஒரு ப்ராப்பர்ட்டியை வச்சு பணத்தை கறந்துடுறாங்களாம். அவங்களும் இந்திய அரசாங்கத்துக்கு இணையாக ஒரு கவர்மெண்ட்டே நடத்துகிறாங்களாம். எவ்வளோ பணம் வருது தெரியுமா? எவங்கிட்டையாவது கணக்கு வழக்கு காட்டியிருப்பீங்களா அப்படின்னு சொல்றார். இதை தான் ஆண்டு ஆண்டு காலமாக நாங்களும் சொல்லிகிட்டே இருக்கிறோம். மதம் மாறினா மட்டுமே வந்து மக்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறாது, ஏற்றத்தாழ்வுகள் ஒழியாது. கடவுள் நம்பிக்கையுடன் உழைக்கணும். உழைச்சா மட்டும்தான் நாம உயர்வுக்கு வர முடியும். படிக்கணும், படித்து அதிகாரத்தை பெறணும். அப்ப மட்டும்தான் ஏற்றத்தாழ்வு ஒழியும். ஏன்னா சாதி என்பது மனித மனங்கள்ல இருக்குது. அது ஒழியணும்னா என்ன பண்ணும்? மனிதனுடைய மனநிலை மாறணும். மனிதனுடைய மனநிலை மாறணும்னா பணம் இருந்தா போதும், அதிகாரம் இருந்தா போதும். எவங்கிட்ட வேண்டுமானாலும் பொண்ணு கொடுப்பான், பொண்ணு எடுப்பான். அதனால தயவு செய்து படிக்கணும், உழைக்கணும், அதிகாரத்தை பெறணும். அது மட்டுமே ஏற்றத்தாழ்வை ஒழிக்கும். மதம் மாறினா போதும் அப்படின்னு சொல்லிவிட்டு மதம் மாறிவிட்டால் ஏழ்மை ஒழியுமா?
இது நான் கேட்கலே, திருமாவளவன் கேட்கிறாரு. ஏன்னா நீங்க வருத்தம் போக வேண்டுமா இருந்தாலும் சரி, வருமானம் வரணுமா இருந்தாலும் சரி, நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டா போதும், மேரி மாதாவை ஏற்றுக்கொண்டா போதும் அப்படின்னு சொல்லிவிட்டு பைபிளை ஒன்றை கையில வச்சுக்கிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு கிடக்குறாங்க. இங்க ஆடு மாடுகள் போன்று தலித்து மக்கள் கிறிஸ்தவர்களாக மாற்றப்படுகின்றார்கள். 80% தலித்துகள் தான் இங்க கிறிஸ்தவர்களாக மாறி இருக்கின்றார்கள். அவருடைய வாழ்வாதாரம் மாறி போய்விட்டதா? அதனால கோடிக்கணக்கான ரூபாய் வெளிநாட்டிலிருந்து வருது. இது வரைக்கும் எவங்கிட்டையாவது கணக்கு காட்டியிருக்கீங்களாயா அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய இந்தியர்களை மூலதனமாக வச்சு கிறிஸ்துவர்கள் எந்த அளவுக்கு மோசடியில் ஈடுபடுறாங்க என்பதை பற்றி புட்டு புட்டு வச்சிருக்காரு பாருங்க. இதை நாம பேசினா அடுத்த நொடியே தூக்கி உள்ள தூக்கி போட்டுருவாங்க. ஆனா கடந்த காலங்களில் திருமாவளவன் அவர்கள் கிறிஸ்துவர்கள் செய்யக்கூடிய மோசடியை புட்டு புட்டு வச்சிருக்கிறார். அவரு அன்றைய காலகட்டத்தில் எதற்காக பேசினார் என்று நமக்கு தெரியல. சில பேர்லாம் என்ன கமெண்ட்ஸ் எதிரான்னு கேட்டீங்கன்னா, thol thirumavalavan அவர்கள் வந்து கிறிஸ்துவ மதத்துக்கு எதிரானவர் இல்லைங்க. ஆனால் தலித்துகள் கிறிஸ்துவராக மாறின பிறகு கூட அவங்களுக்கு சாதி அடையாளம் கொடுக்கப்படுகிறது. எப்படி இந்து மதத்தில் சாதிய வேற்றுமை இருக்கிறதோ அதே மாதிரி கிறிஸ்துவத்திலும் சாதிய வேற்றுமை இருக்கிறது. இங்கே எப்படி ஆண்டவர்கள் ஆள்பவர்கள் அதோட போச்சுன்னா நாங்கெல்லாம் யார் தெரியுமா அப்படின்னு சாதி பெருமை பேசக்கூடிய ஆணவ கொலைகளை அரங்கேற செய்யக்கூடியவங்க கூட கிறிஸ்துவ மதத்தில் போயிருக்கிறாங்க. அந்த ஆண்ட சாதிகள் கிறித்துவத்தையும் வந்து தங்களுக்கானவற்றையாக அபகரித்து கொண்டு எப்போதும் தலித் கிறிஸ்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராயராக திருச்சபை கணக்கு வழக்கு பார்க்கின்ற விஷயமா இருந்தாலும் சரி, திருச்சபையினுடைய தலைமைக்கோ கிறிஸ்துவர்கள் என்ற அடிப்படையில் தலித்துகள் போகவே முடியல. அங்கேயும் ஏற்றத்தாழ்வு இருப்பதை கண்டுதான் அங்கே போயும் என்ன ஒரு மாற்றம் வந்துடுச்சு, எதற்காக அங்கே போகணும் என்று கொதித்து எழுந்துதான் இந்த அளவுக்கு கடுமையாக விமர்சனம் பண்ணி இருக்கின்றார் அப்படின்னு சொல்றாங்க. நாங்கள் சொன்னால் ஒத்துக்க மாட்டீங்க. ஆனால் அந்த சமுதாயத்தை சார்ந்த தலைவரே வந்து கடந்த காலங்களில் எப்படி பேசியிருக்கார். இனியும் வந்து மதம் மாறுவதால் எதுவும் மாறாது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளுங்க. ஆனால் இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் கிறித்துவத்துக்கும் கிறித்துவ மதமாற்றத்துக்கும் உண்மையாகவே எதிரானவர். அதனால் தலித்துகளை பொறுத்த வரைக்கும் அவங்க இஸ்லாத்துக்கு போக சொல்கிறாரு. அவர் ஏற்கனவே வந்து இஸ்லாம் எப்படி சாதியை ஒழிக்கிறது, சமுதாயத்தில் எப்படி மாற்றத்தை உண்டாக்குகிறது என்று சொல்லி ஆய்வு கட்டுரை எழுதி சமர்ப்பித்து டாக்டர் பட்டமே பெற்றிருக்கின்றார். அதனால் அவர் கிறித்துவத்துக்கு எதிரானவர் தான், கிறித்துவ மதமாற்றத்துக்கு எதிரானவர் தான். ஆனால் அவர் இஸ்லாத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதும் குறை சொல்வது கிடையாது. இஸ்லாத்துக்கு போனால் பெயரும் வடிவமும் பழக்க வழக்கமும் ஒட்டுமொத்தமாக மாறிவிடுகிறது. நீ தலித் என்ற அடையாளமே இருக்காது. அதனால தலித்துகளை வந்து இஸ்லாத்துக்கு தள்ளி விடுகின்ற வேலையில் அவர் ஆரம்பத்திலிருந்தே ஈடுபட்டார். அதனால தான் ஆரம்பத்திலிருந்தே ஒரு கிறித்துவத்துக்கு எதிராகத்தான் இருக்கின்றார். அவர் இஸ்லாத்தை நேசிப்பதை விட அவர் கிறித்துவத்தை நேசிப்பதில்லை அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இது கிறித்துவத்துக்கு ஆதரவாக இருக்கிறவங்க சொல்கிற ஒரு குற்றச்சாட்டாக இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கிறித்துவர்களுடைய அளப்பறை தாங்களை தான். ஏன்னா 4 வீடு வருதோ இல்லையோ அந்த இடத்துல முதல்ல கொண்டு வந்து சர்ச்சை கட்டிடுறாங்க. ரெண்டாவது, எங்கிருந்தாலும் சரி அங்கே ஒரு நாடார் அண்ணாச்சி கடையை போட்டுறார். கடை போடுறது தப்பு கிடையாது. ஏன்னா அந்த 4 வீடுகள் வந்து அத்தியாவசிய பொருள் வாங்கினோம்னா 40 கிலோமீட்டர் நடந்து போக முடியும். கடை வர்றது ஓகே தான், ஆனால் சர்ச்சு வர்றது ஓகேவா? ஏன்னா வெளிநாட்டிலேருந்து அந்த அளவுக்கு பணம் வருது. இங்கே 80% இந்துக்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க நம்ம இந்தியாவில். ஆனால் ஒரு கோயிலை இந்துக்களால் அவ்வளோ சீக்கிரம் கட்ட முடியாது, நிதி உதவி கிடைக்காது. ஆனால் நீங்கள் சர்ச்சை கட்டணுமா ஒரு வாரத்திலேயே கட்டி முடிச்சிடுவாங்க. அதை தான் திருமாவளவன் சொல்கிறார், எவ்வளோ நிதிடா டேய், கவர்மெண்ட்டு கூட கணக்கு காட்ட மாட்டீங்களாடா, எவனும் கணக்கு கூட கேட்க மாட்டானடா அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கப்படுறார். ஸோ அவ்வளோ நிதியும் இந்த தலித் மக்களை வச்சு இந்த கிறிஸ்துவ மிஷினரிகள் பணம் பண்ணுறாங்க. அதைத்தான் வந்து தெளிவாக சொல்லியிருப்பார். இப்போது அமித்ஷாக்கு எதிராக அம்பேத்கரை பேரை வச்சு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அது ஏன் தெரியுமா? இன்னைக்கு தலித் மக்கள் ஒட்டுமொத்தமாக பாஜக பின்னாடி நிற்கிறாங்க. நான் சொல்லலை, நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்களே சொல்றார். தமிழ்நாட்டை தவிர்த்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தலித்துக்கள் பாஜகவை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஸோ பாஜக வெற்றி பெறுதுன்னா தலித்துகள் வாக்கு இல்லாமல் வெற்றி பெறுவது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ தமிழகத்தை தாண்டி மற்ற எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலித்துகள் பாஜக ஏற்றுக்கிட்டாங்க. அப்போது தலித்துகள் பாஜக எதிராக திருப்பணும்னா அம்பேத்கரை அவமதித்து விட்டாங்க அமித்ஷா அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் எதிராக திரும்புவாங்க. உண்மையாகவே வந்து அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை அவமதித்தாரா அப்படின்னு கேட்கும்போது பார்லிமெண்ட்ல நடந்த நிகழ்வை சொல்றேன், நீங்க நிச்சயமாக புரிந்து கொள்வீர்கள் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவமதித்தாரா இல்லை என்ற விஷயம். ஏன்னா எப்போதும் அரசியலமைப்பு சட்டம் அம்பேத்கர் வாழ்க அப்படின்னு கோஷமிட்டு கொண்டே இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன் எதிர்கட்சிகள். அந்த தருணத்தில் அம்பேத்கரை இந்த அளவுக்கு உயர்வாக பேசுறீங்களே, கடந்த காலங்களில் அம்பேத்கருக்கு நீங்கள் என்ன துரோகம் பண்ணியிருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலிட்டு கொண்டே வராரு அமித்ஷா அவர்கள். இப்படி துரோகம் பண்ணவங்க வந்து ஜெய் பீம் ஜெய் பீம் என்று சொன்னால் மட்டும் மோட்சம் கிடைச்சிடுமா? நீங்கள் பகவான் பேரை சொன்னால் மட்டும்தான் மோட்சம் கிடைக்கும், நீங்கள் செஞ்சிருக்க பாவம் அவ்வளவு அப்படின்னு சொல்கிறார். இப்படி சொன்ன உடனே எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எப்படி நீங்கள் பீம்ராவ் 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 அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லலாம், அப்படி சொன்னால் புண்ணியம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல நம்ம அமித்ஷா அவர்கள் பேசும்போதே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். ஆனால் எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா அவர்கள் பேசுகின்ற வரைக்கும் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கவே இல்லை. மறுநாள் போயிட்டு ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் வந்து நேற்று அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை அவமதித்து விட்டார் அப்படின்னு சொல்லிவிட்டு நேற்று பேசின நிகழ்வுக்கு வந்து மறுநாள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. அப்போது இவங்களுக்குள்ள ஏதோ ஒன்று, ஏய் பாஜக கிட்ட இருந்து தலித்துக்களை பிரிக்கணும்னா அம்பேத்கரை பற்றி நேற்று சொன்னார் பாருங்க, அந்த விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு போராடணும்டா அப்படின்னு சொல்லிவிட்டு தான் மறுநாள் தூங்கி எழுந்த பிறகு எவனோ காதுல ஞானம் ஓதன மாதிரி ஓதிருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு தான் போராட்டம் நடத்துகிறாங்க. நாமளாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? ஒரு சம்பவம் நடக்கின்ற போதே எதிர்ப்பு தெரிவிப்போம். ஆனால் பார்லிமெண்ட்டில் சம்பவம் நடக்கின்ற போதே எதிர்ப்பு தெரிவிக்காமல் மறுநாள் வந்து எதிர்ப்பு தெரிவித்து அதை தொடர்ச்சியாக முன்னெடுக்கிறாங்கன்னா தலித் மக்கள் பாஜக பக்கம் இருக்கக்கூடாது, அதை பிரிக்கணும்னா தலித்துகளுடைய ஆதர்ஷ புருஷனாக இருக்கக்கூடிய அம்பேத்கர் அவமதிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாதான் சரியாக இருக்குன்னு சொல்லிவிட்டு அதனால தான் விசிகா கூட இந்த மாதம் 28ஆம் தேதி தமிழகம் முழுவதும் 1000 முறை அம்பேத்கர் பெயரை சொல்லுவோம் என்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்கிறாங்க. இப்போ தெரியுதா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியல் என்னன்ட்டு? அதனால தாங்க பாஜக பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த மக்களுடைய நம்பிக்கையும் தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டு வர்றது வந்து விசிகவினருக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அதற்காக தான் இப்படி ஒரு பொய் பரப்புரை. ரெண்டாவது, 25 தொகுதி கொடுத்தா நன்றாக இருக்கும் என்று வன்னியரசு சொல்வதும், நாங்கள் நிர்பந்திக்க மாட்டோம் என்று சொல்வதும் எதனால்?
ஏனென்றால் எங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது RSS இல்லாத இந்தியா, எங்களுடைய இலக்கு என்பது பாஜக இல்லாத இந்தியா.
விசிகா பொறுத்த வரைக்கும் திமுகவை தங்களுடைய கருத்தியலுக்கு ஆட்பட வேண்டும். திமுக வந்து பெரிய கட்சியாக இருந்தால் கூட நாங்கள் வைக்கிறது தான் சட்டம், நாங்கள் சொல்கிறது தான் அங்கே நடைமுறை. எங்களை தவிர்த்து திமுக தனித்தே செயல்பட முடியாது. என்னத்தை அது வந்து ஒரு 6 முறை வெற்றி பெற்று தமிழகத்தை ஆண்டு அது பெரிய கட்சியாக இருந்தாலும் நாங்கள் இல்லைன்னா அவங்களால் வெற்றி பெற முடியுமா? நாங்கள் வச்சு தான் சட்டம் அப்படின்னு தன்னுடைய ஆளுமையை காட்டுவதற்காக தொடர்ச்சியாக விசிகால இருக்கிறவங்க திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் நீ என்ன நெருக்கடி கொடுத்தா எனக்கு என்ன, நீ கேட்குறது கேட்டுங்கடு, நாங்கள் செய்யறது தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக விசிகா வைக்கிற எந்த கோரிக்கையும் காதில் போட்டுக்கிறதே கிடையாது. முதல்ல தொல் திருமாவளவன் அவர்கள் திமுக கிட்ட வச்ச கோரிக்கை என்னன்னு பார்க்கும்பொழுது, எப்படி வந்து காவல் நிலையத்தில் உளவுத்துறை என்ற ஒரு பிரிவானது தனியாக செயல்படுதோ அதே மாதிரி தலித்துகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்கொடுமைகளாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஆணவ கொலைகளாக இருந்தாலும் சரி, தடுப்பதற்கு ஒரு தனி பிரிவு வேண்டும். எங்களை கொடியேற்ற கூட விட மாட்டாங்க, அதெல்லாம் சரி பண்ணணும்னு கோரிக்கை வச்சாங்க. ஆனால் தமிழக அரசாங்கமானது உளவுத்துறை மாதிரியான காவல்துறையில் இந்த வன்கொடுமையெல்லாம் தடுப்பதற்கான ஒரு தனி பிரிவை உருவாக்கவே இல்லை. காதலே போட்டுக்களை விட்டாங்களா? இப்போது 25 தொகுதி, ஏற்கனவே நாங்கள் 12 தொகுதி பெற்றிருக்கிறோம் திமுக கூட்டணியில். இப்போ எங்களுக்கு 25 தொகுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தூண்டியில் போட்டு பார்க்குறாங்க, திமுக எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிவிட்டு. ஆனால் திமுக கண்டுக்கிற மாதிரி தெரியல. திமுக கண்டுக்கலன்னா என்ன பண்ணுறது? கழட்டி விட்டாங்கன்னா வேறு இடத்துக்கு போகிற மாதிரியான வாய்ப்புகளும் இல்லை. போனாலும் வெற்றி பெறுவோமா என்ற ஒரு எண்ணமும் இல்லை. அப்படியே விசிகா மட்டும் போனாலும் அங்கே போய் வெற்றி பெற முடியுமா என்ற ஒரு எண்ணம் இருக்குது. விசிகா போனால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வரணும், வருமா என்று பார்த்தா வரல. அதனால் அடிக்கடி திமுகவில் தூண்டில போட்டு பார்க்குறாங்க, திமுக எப்படி ரியாக்ஷன் பண்ணுதுன்னு சொல்லிவிட்டு. நம்ம போடுற தூண்டிலில் திமுக மாட்டிக்கிச்சுன்னா அதை வச்சு அரசியல் பண்ணிடலான்னு பார்க்குறாங்க. திமுக எதற்கும் இடம் கொடுக்கல, அதனால் உடனே ரிவேஸ் அடிக்கிறாங்க. இது வந்து திருமாவளவனுடைய ஆளுமையை தான் காலி பண்ணும். ஏன்னா குழப்பத்தில் இருக்கின்றாரா இல்லை கட்சி அவர் கட்டுப்பாட்டில் இருக்குதா என்னன்னே தெரியல. ஒரு காலத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணிக்கு எதிராக பேசிட்டு கிடக்கிறாருன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வன்னியரசு அவர்களும் 25 தொகுதின்னு சொல்லிவிட்டு அவரும் பேசிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு விசிகால இருக்கிறோம் ஒவ்வொருத்தனும் திமுக எதிராக ஏதோ ஒரு மாடலில் பேசிகிட்டே இருக்கிறான். ஆனால் திருமாவளவன் அவர்கள் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி தெரியலையா? அப்போ கட்சி திருமாவளவன் கிட்ட இருக்கா இல்லையா அப்படின்ற கேள்வி எழும். ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் நீ என்னன்னா பண்ணிட்டு போ, நான் ஆளுங்கட்சியாக இருக்கிறேன், எதிர்கட்சிகள் பிரிந்து கிடக்கிறது, அதனால் என்னை வீழ்த்த முடியாது, நீ கேட்குற தொகுதியோ நீ கேட்குற ஆட்சியில் பங்கோ கொடுக்க முடியாது என்று உறுதியாக இருக்கிறாங்க. அதனால் அந்தர்பல்ட்டி அடிச்சிடுறாங்க. இதுதாங்க உள்ளார்ந்த அரசியல். தூண்டில போட்டு விடுவது, மீன் மாட்டுதா இல்லையான்னு பார்க்கலாம்னு சொல்லிவிட்டு அதற்காக தான் வன்னியரசு போன்றவங்களே பேச வைக்கிறாங்க. ஆனால் திமுக சரியாக ரெஸ்பான்சிபிள் பண்ணலையா, அதோட அடங்கிடுறாங்க. சரி பார்க்கலாம், அடிக்கடி தூண்டில் போட்டுக்கிட்டே இருக்கட்டும், அது திமுக கூட்டணியை பலவீனப்படுத்தும். மக்களிடையே போய் அது வாக்கை ஒருமித்தனமாக வாங்கி வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை உருவாக்காது. அது தலித் மக்களுடைய வாக்கு திமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆக முடியாத அளவுக்கு பெரிய விரிசலை உருவாக்கிடும். அதுக்கு பிறகு ஏய் கூட்டணியில் இருந்துக்கிட்டு நீங்கள் பாட்டுன்னு பேசுனீங்களே பார்த்தியா, ஒட்டுமொத்தமாக நாசமாக போச்சு கூட்டணி, தோல்வி அடைஞ்சு போச்சு பார்த்தியா அப்படின்ற நிலை வந்து நிற்கும். அடக்கி வாசித்தால் ஆயிரமும் சாதிக்கலாம். ஆனால் இவங்க அடங்காமல் வாசிக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு. அப்படி இல்லையா சில பேர் என்ன சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, திமுக இதற்கு கடுமையாக எதிர்வினை ஆற்றினால் வேற கூட்டணிக்கு போகலாம் என்பதற்காக தான் ஒவ்வொரு விஷயமா பேசிட்டே இருக்காங்க. ஆனால் திமுக கடுமையாக எதிர்வினை ஆற்றவில்லை. எதை பேசினாலும் அரவணைக்கின்ற தருணமாகத்தான் திமுக இருக்கிறது. அதனால் இவங்களால வேற ஒன்றும் பண்ண முடியலை. இணக்கமான சூழ்நிலை இருக்கின்ற போது அந்த இணக்கமான சூழ்நிலையில இருந்து உதறிவிட்டு அடுத்த கூட்டணிக்கு எப்படி போகிறது? அதனால் இணக்கமான சூழ்நிலையை வந்து பார்த்தீங்கன்னா இறுக்கமான சூழ்நிலையாக மாற்றணும் அப்படின்னு தான் விசிகாவுடைய எண்ணம். அதற்காக தான் இப்படிலாம் பேசுகிறாங்க. ஆனால் திமுக அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இணக்கமாகவே இருக்குது. அதனால் கையை பிசைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அரசியலாக இருந்தாலும் சரி, திமுக மீது அதிருப்தி இருக்கிறது மக்களுக்கு. ஆனால் அது மீண்டும் வெற்றி பெறுமா என்பது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி.